மார்த்தாண்டத்துல வனத்துறைக்கும் நக்சல் ஒழிப்பு போலீசாருக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்கு. இதுக்கு மூல காரணம் நக்சல் ஒழிப்பு போலீசார் காட்டுக்குள்ள மது அருந்தினது தான் சொல்லப்படுது. இதோடைய பின்னணி என்ன விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அருகே உள்ளது தச்சமலை. இங்கே ஏராளமான மலைவாழ் மக்கள் வசிக்கின்றனர். இவர்களுடன் சேர்ந்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதற்காக 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சென்றுள்ளனர். அவர்கள் பொன்மனை வனசரக சோதனை சாவடி மையம் வழியே செல்ல முயன்றபோது வனத்துறையினர் தடுத்துள்ளனர். அப்போது அங்கே வந்த நக்சல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாம்சன் இளைஞர்களுக்கு ஆதரவாக வனத்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் இருதரப்புக்கும் இடையே மோதல் வெடிக்கும் சூழ்நிலை உருவானது. வனத்துறையினர் தடுத்ததால் இளைஞர்கள் திரும்பிச் சென்ற நிலையில் நக்சல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாம்சன் அளித்த புகாரின் பேரில் மாவட்ட உதவி வன காவலர் உட்பட 12 பேர் மீது 7 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் வனத்துறையினரை கைது செய்ய தீவிரம் காட்டி வரும் நிலையில் பொன்மனை பகுதியில் உள்ள வனச்சரக அலுவலகத்தை பூட்டிவிட்டு அலுவலர்கள் தலைமறைவானார்கள். இதற்கு பதிலடியாக நக்சல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாம்சன் மீது வனத்துறை வழக்கு பதிவு செய்ய இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. வன அலுவலர்கள் பறிமுதல் செய்த வாகனத்தை நக்சல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாம்சன் எடுத்துச் சென்று விட்டதாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் நக்சல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாம்சன் வனப்பகுதிக்குள் சென்று அனுமதி இல்லாமல் விலங்குகளை படம் பிடிப்பதாகவும், இளைஞர்களுடன் சேர்ந்து விலங்குகளை வேட்டையாடியதாகவும், அவர்களோடு சேர்ந்து வனப்பகுதியில் மது அருந்தி சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவதாகவும் வனத்துறையினர் வழக்கு பதிந்துள்ளனர். மேலும் அந்த வீடியோ காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. போலீசாருக்கும் வனத்துறையினருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள இந்த மோதலை பயன்படுத்தி சமூக விரோதிகள் சிலர் காடுகளில் உள்ள விலை உயர்ந்த மரங்களை வெட்டி கடத்துவதாக கூறப்படுகிறது. வனத்துறையினருக்கும் நக்சல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள இந்த மோதலால் மலை கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பதற்றத்தில் உறைந்துள்ளனர். Rameshkumar, News 7 Tamil, Marthandam.